ஒரு சிலரோட வாழ்க்கையில சில சம்பவங்கள் நடந்திருக்கும். அது ஏன், எப்படி, எதனாலன்னு நமக்கு யூகிக்கவும் முடியாது, அதுக்கு தீர்வும் கிடைச்சிருக்காது. அந்த மாதிரியான 5 விஷயங்கள் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நான் தான் Harees. Welcome to mystery with Harees. USA கொலராடோவை சேர்ந்த மைக்ங்கிற ஒருத்தர் ஒரு பொண்ணை டேட் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு ஹை ஸ்கூல் படிக்கிறப்போ அவரோட இறந்து போன பெஸ்ட் ஃப்ரெண்ட் கைலோட சாம்பல்ல ஒரு பகுதியை ஒரு பெண்டனுக்குள்ள வச்சு அதை அவன் நெக்லஸா போட்டுட்டு இருந்திருக்கா. ஒரு நாள் நைட் மைக்கும் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டும் அவரோட ஆஃபீஸ்ல மியூசிக் கேட்டுட்டு சாதாரணமா பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் தன்னை கையில் ப்ரொடெக்ட் பண்றதாவும் அதை அவளால ப்ரூஃப் பண்ண முடியும்னு சொன்னாங்க. இதை கேட்ட மைக் சிரிச்சுட்டு இவ காமெடி பண்றாண்டு எங்க ப்ரூவ் பண்ண பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே பக்கத்துல மேல இருக்க மைக்கோட பெட்ரூம்ல இருக்க நைட் லேம்ப் எரியறது நல்லா தெளிவா தெரியுது. அந்த லேம்பை ஆஃப் பண்ணணும்னாலோ இல்லைன்னா ஆன் பண்ணணும்னாலோ அதுல சின்னதா நூல் மாதிரி இருக்குல்ல, அதை புடிச்சு இழுக்கணும். இப்ப அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் கைல் நீ இங்க இப்ப இருக்கன்னு எங்களுக்கு காட்டுன்னு சொன்னதும் அந்த பெட்ரூம்ல இருந்த லேம்ப் உடனே அணைஞ்சிடுது. மைக்கும் மேல போய் ஆஃப் ஆன அந்த லேம்பை ஆன் பண்ணிட்டு ஒரு கன்ஃபியூஷன்ல தன்னோட பயத்தையும் வெளிக்காட்டாம மெதுவா கீழே வராரு. அங்க இருந்து தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை தயவு செஞ்சு கையில கூட்டிட்டு இப்பவே வெளியே போயிருந்து மெதுவா அனுப்பி விட்டுறாரு. கிறிஸ் ஒரு தடவை செமிட்டர்ல ஒரு ரிங்கை பாக்குறாரு. அந்த ரிங் எந்த கிரேவ்லையும் வைக்கப்பட்டதுலன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த ரிங் அங்கிருந்து எடுத்துட்டு போறாரு. நடந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்டே சொல்றாரு. பட் கொஞ்ச நாளாகியும் யாரும் அதை கிளைம் பண்ணலங்கிறதுனால கிறிஸ் அதை அவரே எடுத்துக்கிறாரு. அந்த மோதிரம் பாக்குறதுக்கு பிளாக்கா ரொம்ப சிம்பிளா ஒரு கண்ணோட அடையாளம் இருக்கிற மாதிரி இருக்கும். கிறிஸும் கொஞ்ச நாள்லயே அந்த ரிங்கோட சென்டிமெண்டாவே அட்டாச் ஆயிடுறாரு. ஒரு நாள் கிறிஸ் அந்த ரிங்கை ஸ்கூல்ல தொலைச்சிட்டாரு. தொலைச்ச கிறிஸ் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு போய் அவங்க அம்மா கிட்டே சொல்றாரு. ஏன்னா அவங்க அம்மாவும் அதே ஸ்கூல்ல தான் கிளீனராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்க அம்மா நான் உனக்கு எப்படியாச்சும் இதை தேடித்தரேன்னு சமாதானப்படுத்தி கிறிஸ்ட வீட்டுக்கும் அனுப்பி விட்டுறாங்க. வீட்டுக்கு போன கிறிஸ்க்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது. என்னன்னா அவனோட பெட்ல அந்த ரிங் இருந்தது. அதை கண்டு சந்தோஷப்பட்ட கிறிஸ்க்கு ஒரு சந்தேகமும் வருது. நான் ஸ்கூல்ல தானே இந்த ரிங்கை தொலைச்சேன், இங்க எப்படி வந்துச்சுன்னு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கப்போ சில மணி நேரங்கள்ல அவனோட அம்மாவும் திரும்பி அதே வீட்டுக்கு வராங்க. வந்த அம்மா அவனோட கிளாஸ் பெஞ்சுக்கு பக்கத்துல கீழே கிடந்ததா அதே ரிங்கை எடுத்து வந்து கிறிஸ் கையில கொடுக்குறாங்க. அந்த ரிங்ஸ் ரெண்டுமே இப்ப கிறிஸ் கிட்ட தான் இருக்கு. ஆனா அந்த ரிங்ஸ் ரெண்டையுமே இப்ப கிறிஸ் போடுறது இல்ல. அந்த இன்னொரு ரிங் அவனோட பெட்டுக்கு எப்படி வந்துச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு தெரியாத ஒரு மிஸ்ட்ரியாவே இருக்கு. ஒரு நாள் ப்ரூக் தன்னோட மகளை ஸ்கூல்ல விட்டுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த ப்ரூக் அவரோட 5 வயசு மகன் கூட லிவிங் ஹால்ல இருந்துட்டு இருக்கப்போ அவரோட மகன் பாவம் அக்கான்னு சொல்றான். இதை கேட்ட ப்ரூக் ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டப்போ அவ அவளோட டோனட் கீழே போட்டா அது பிளே கிரவுண்ட் ஃபுல்லாவே உருண்டு வந்துச்சு அப்படிங்கிறான். இதை ப்ரூக் பெருசா கணக்குல எடுத்துக்கலனாலும் அன்னைக்கு ஈவினிங் அவரோட மகளை பிக் பண்றதுக்கு இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. அந்த நேரத்துல கேஷுவலா அவன் மகன் கிட்ட உன்னோட நாள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டப்போ அவ சொன்னது நல்லா இருந்தது, ஆனா என்னோட டோனட் கீழே விழுந்து பிளே கிரவுண்ட் ஃபுல்லாவே உருண்டு ஓடிச்சு அப்படின்னா. ஒரு நாள் விடிய காலையில மார்ட்டினோட 4 வயசு பொண்ணு அலறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறா. உடனே ஓடி போய் மார்ட்டின் பாக்குறப்போ ஒரு உயரமான பில்டிங்கை ஜெட் தாக்குறதாவும் அந்த பில்டிங்ல இருந்து மக்கள் கீழே விழுந்து இறந்து போறதாவும் தான் கனவுல கண்டதை அவரோட மகள் சொல்றா. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு மார்ட்டின் அவரோட மகளை சமாதானப்படுத்திட்டு ஒரு சில மணி நேரங்களுக்கு அப்புறமா மார்ட்டின் பாத்ரூம்ல இருக்கிறப்போ அவரோட 2 பிள்ளைங்களும் கத்திட்டே வந்து அவரோட கதவை தட்டுறாங்க. வெளியே வந்த மார்ட்டின் அன்னைக்கு 9/11 ட்வின் டவர் தாக்கப்படுது, தன் மகளோட கனவு நிஜமா நடக்கிறத பார்த்து உறைஞ்சு போய் நிக்கிறான். பெண்ணிக்கு 21 வயசு இருக்கிறப்போ அவனும் அவனோட அம்மாவும் அவங்க கிராண்ட் பேரண்ட்ஸ் வீட்டு பக்கத்திலேயே இருந்தாங்க. அந்த கிராண்ட் பேரண்டோட வீட்டுல தான் அவங்க அம்மா சின்ன வயசுல இருந்து வளர்ந்ததும் கூட. அதே வீட்டுல ஒரு டெலிபோனும் இருந்தது. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அவனோட அம்மா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்து லாஸ்ட் மினிட்ஸ்ல பெண்ணி வந்து பார்க்க முன்னாடி அவங்க இறந்து போறாங்க. இது சாதாரண ஒரு மரணமா நடந்து முடிஞ்சாலும் 1 வீக் அப்புறம் கெஷுவலா பெனி சூப்பர் மார்க்கெட்டுக்கு க்ரோசரிஸ் வாங்குறதுக்காக போறப்போ வழக்கமா கேட்கிற மாதிரி அவன் அங்கிள்கிட்ட ஏதாவது வேணுமான்னு கேட்டு அவருக்கும் சேர்த்து க்ரோசரிஸ் வாங்குறதுக்காக போறான். திரும்ப வந்த பெனி அந்த க்ரோசரிஸ அங்கிள் பிஸியா இருக்கிறதால அவர் இருக்க அவனோட கிராண்ட் பேரண்ட்ஸ் வீட்லயே அந்த க்ரோசரிஸ் எல்லாம் வச்சிடலாம்னு அவன் போறான். அங்க போனப்போ அங்க இருந்த போன் ரிங் ஆகுது. அந்த போனை எடுத்து பெனி தன்னோட காதுல வைக்கிறான். Hi honey, I love you, good பைன்னு அடுத்த பக்கத்துல அவங்க அம்மாவோட வாய்ஸ் கேக்குது. இதை கேட்ட பெனி அங்கேயே உறைஞ்சு போய் நிக்கிறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல நம்ம எந்த மாதிரியான mystery பத்தி பேசலாம்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.